இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மதன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக வினிதா, அதாவது இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகமே வெறிச்சோடி காணப்படும் சூழ்நிலை நிலவுகிறது. அதாவது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று முன்தினம் மீன் பிடிப்பதற்கான மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் நெடுந்தீவு அருகே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதிக்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மூன்று விசைப்படகையும் அதிலிருந்த இருபத்தி இரண்டு மீனவர்களையும் கைது செய்து இலங்கை காங்கேசன் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றது. அதன் பின் மீனவர்களை இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்துள்ளது. இந்நிலையில் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் மீனவ சங்க பிரதிநிதிகளின் அவசர ஆலோசனைக் கூட்டம் நேற்று மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்றது. இதில் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மூன்று விசைப்படகு மற்றும் இருபத்தி இரண்டு மீனவர்களை விடுதலை செய்ய கோரியும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தற்போது வரை இலங்கை சிறையில் வாழும் தமிழக மீனவர்கள் மற்றும் விசைப்படகுகளை விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க கோரியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பெரிய ரக விசைப்படகுகள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் துறைமுகத்தில் நங்கூரமிட்டு நிறுத்தி வைத்துள்ளதால் தற்போது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தால் மீன்பிடி மற்றும் மீன்பிடி சார்பு தொழிலை நம்பி சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேலை இழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. போராட்டத்தில் ஈடுபடும் மீனவர்களின் பிரதான கோரிக்கை என்னவென்றால் இலங்கை சிறையில் உள்ள விசைப்படகுகள் மற்றும் மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இரு நாட்டு மீனவர்களும் சுமூகமாக கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க மத்திய மாநில அரசுகள் இரு நாட்டு மீனவர்களையும் அழைத்து பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்த வேண்டும் என்பது ராமேஸ்வரர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதன்.